வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் கண்கள் திறந்தது. கதைக்குள்ள போலாமா? லெட்டரை எழுதி முடித்ததும் மலரின் கைகள் நடுங்கியது. அவள் நெற்றியில் வியர்வை துளிகள், கண்களில் ஒரு பயம். லெட்டரை மடித்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் வைத்தாள். பெட்டி எடுத்துக்கொண்டு அமைதியாக வெளியே வந்தாள். என்னம்மா கிளம்பிட்டியா? இந்தா கொஞ்சம் காப்பி சாப்பிடு என்று காப்பியை ஆரவித்துக் கொண்டே கிச்சனில் இருந்து வெளியே வந்த தனது தாயை பார்த்து அமைதியாக நின்றாள். என்னம்மா இன்னைக்கு உங்க அம்மாவை அப்படி பாக்குற என்று சோஃபாவில் அமர்ந்திருந்த தினகரன் செல்போனை டேபிள் மேல் வைத்துக் கொண்டே கேட்டார். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் கிளம்பணும், அதுதான் நேரமாகுது. நான் வேணா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரட்டாமா? இல்லப்பா, தேனாம்பேட்டை போய் தான் எல்லாரையும் பிக்கப் பண்ணிட்டு அங்கிருந்து தான் திருத்தணி போக போறோம். தேனாம்பேட்டையில எங்க போவ? அங்க என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துடுவோம்ப்பா. ஓ அப்படியா, சரி எல்லாம் எடுத்து வச்சிட்டியாமா? நீ அங்க போனதும் ஃபோன் போடு. ஆ ஆபீஸுக்கு ரெண்டு நாள் லீவ் சொல்லிட்டே இல்ல? ஆ சொல்லிட்டம்மா. சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா. சரிப்பா என்று காப்பியை குடித்துவிட்டு அமைதியாக வெளியே சென்றாள் மலர். ஆட்டோ ரெடியாக வாசலில் நின்றது. அம்மா ஓடிபி சொல்லுங்க என்று டிரைவர் கேட்டதும் போனை எடுத்து நம்பரை சொல்லியவள் மெதுவாக தலையை நிமிர்த்தி சிரித்த முகத்துடன் இருந்த தன் பெற்றோரை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆட்டோ புறப்பட்டது. அம்மா பத்ரம்மா, அப்பா பாத்துக்கோங்கப்பா என்று குரல் கம்ம கூறியவளை அதிசயமாக பார்த்து கொண்டு கையசைத்தனர் தினகரனும் பரிமளாவும். என்னங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தானே போறா, என்னவோ இவ கல்யாணம் பண்ணிட்டு மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி இப்படி உம்முன மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காளே, என்னங்க இது? ஒருவேளை அவளுக்கு போக பிடிக்காம போறாளா? அப்படிலாம் இல்ல, அவ நம்மளை விட்டுட்டு எங்கேயும் தனியா போய் தங்கினது இல்லல்ல, அதுதான் குழந்தை சங்கடப்படுறா. அம்மா அப்பாவை எப்படி பார்க்காம ரெண்டு நாள் இருக்கிறதுன்னு யோசிக்கிறா. நம்ம கைக்குள்ளேயே வளர்ந்தவ அப்படிதான் இருப்பா. பாவம் விடு, இப்படி போய் பழகினாதான் அவளுக்கும் தைரியம் வரும். அதுதான் நானும் அவ கேட்டதும் சரின்னு சொன்னேன். இருந்தாலும் மனசுக்குள்ள கொஞ்சம் பயமாதான் இருக்குது. ஆமா, நேத்துலாம் என்ன சொல்லிட்டு இப்ப நீங்களே பயப்படுறீங்களா? அதுக்குதான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். இப்ப என்ன, அவ ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகி இங்க வந்ததும் ஒரு நாள் போய் பார்த்தா சரியா போகுது. பரிமளம், நாம இப்படியே இருந்தா எப்படி? படிச்ச பொண்ணு வேலைக்கு போறா, அதுக்கேத்த மாதிரி தைரியமா இருக்கணும் இல்ல? இல்லீங்க, ஊரு ரொம்ப கெட்டு கிடக்கு, அதுக்கு சொன்னேன்.
நம்ம பொண்ணு ஒழுக்கமானவ, அது போதும். நாம இடம் கொடுக்காம எதுவும் நடந்துடாது. நீ தைரியமா இரு. என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று செல்போனை கையில் எடுத்துக்கொண்டு எனக்கு கொஞ்சம் காப்பி எடுத்துட்டு வா என்றார் தினகரன். ஆட்டோ ஆலயத்தம்மன் கோவிலின் எதிரே நின்றது. பெட்டி எடுத்துக்கொண்டு இறங்கிய மலர் சுற்றி பார்த்தாள். இன்னும் அவரை காணோமே. சரி, முதல்ல ஆட்டோக்கு பணம் கொடுத்துட்டு அவருக்கு போன் செய்வோம் என்று பேக்கில் இருந்து பணத்தை எடுத்து ஆட்டோவிற்கு கொடுத்தாள். ஆட்டோ சென்றதும் செல்போனில் ஆகாஷ் நம்பரை அழுத்த தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் என்றே பதில் வந்து கொண்டிருந்தது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ததில் ஒரு வழியாக போனை எடுத்து ஆகாஷ், என்ன மலர் வந்துட்டியா என்றான் பரபரப்பாக. ஆ வந்துட்டேன் ஆகாஷ், நீங்க எங்க இருக்கீங்க? நான் வந்துட்டு இருக்கேன், இங்க ஒரே டிராபிக். சரி நான் வரேன், ஹாஃப் அன் அவர் ஆகும் போல இருக்கு. என் ஃப்ரெண்டு கூட தான் பைக்ல வந்துட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரியே நீ தேனாம்பேட்டை ஆலயத்தம்மன் கோவில் ஆப்போசிட்ல அந்த கார்னர்ல நில்லு, நான் வந்துடுறேன் என்றான். இதற்குள் போன் கட்டானது. சரி, அவர் வர எப்படியும் லேட் ஆகும், அதுக்குள்ள எதிர்க்க தானே அம்மன் கோவில், அங்க போயிட்டு வந்துடுவோம். இங்க ரோட்ல நிக்கிறதுக்கு நாம கோவில் கிட்ட வெயிட் பண்ணலாம், அவர் வந்தா எப்படியும் போன் போடுவாரு என்று கிராஸ் செய்து அங்க அம்மன் கோவிலுக்கு சென்றாள். அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. கோவிலை சுற்றிவிட்டு படிகளில் அமர்ந்தாள். அங்கிருந்து ஆகாஷ் சொன்ன இடம் அவளுக்கு தெரியும்படியாகவே அமர்ந்து கொண்டாள். என்ன இவரு இன்னும் காணோம், உள்ளுக்குள்ள பக்கு பக்குன்னு தான் இருக்கு. அம்மா அப்பா விட்டுட்டு இது வரைக்கும் எங்கேயும் சொந்தக்காரங்க வீட்டுல கூட போய் தங்கினது இல்ல. ஆனா இன்னைக்கு வீட்டை விட்டு வந்துட்டேன். அவங்கள கேட்காம ஒரு சின்ன விஷயம் கூட நான் யோசிச்சது இல்ல. ஆனா இன்னைக்கு துணிஞ்சு எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது சரிதானா? ஆறு மாசம் பழக்கமான ஒருத்தனுக்காக நம்மள இருபத்தி நாலு வருஷம் அருமையா வளர்த்த நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு வந்துட்டோமே. அவங்க என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. இது துரோகம் இல்லையா? எனக்கு எதுக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை? அன்னைக்கு ஏன் ஆகாஷ் எங்க கம்பெனில வந்து சேரணும்? யார பார்த்தும் கண்டுக்காம போற என் மனசு ஏன் அவரோட பேச்சு நட உடை இதெல்லாம் பார்த்து தடுமாறணும்? இது வரைக்கும் எந்த ஆம்பளை கூட நின்னு கூட பேசாதன்னா ஏன் இவர் கூட பார்க்கு பீச்சுன்னு சுத்தணும்? கடைசியில அவர் பேச்சு கேட்டு இப்படி அம்மா அப்பாக்கு தெரியாம நம்ம ஊரை விட்டு ஓட இங்க வந்து உக்காரணும். இதெல்லாம் விதியா இல்ல நாமளா ஏற்படுத்திக்கிட்டதா? நான் போற பாதை சரிதானா? சற்று நேரம் யோசித்த மலர், சரிதான், அம்மா அப்பா கிட்ட நம்ம காதல் விஷயத்த சொன்னா கட்டாயம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? நாம சொல்லவே இல்லையே. இல்ல இல்ல, அவர்தான் சொன்னாரே, உங்க அம்மா அப்பா என்ன வேண்டான்னு சொல்லிட்டா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? என்னால உன்னை விட முடியாது, நீ இல்லாம எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு அழுதாரே. கட்டாயம் அம்மா அப்பாக்கு பிடிக்கலன்னா உடனே எனக்கு வேற கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அப்புறம் அவர் நிலைமை என்ன ஆகும்? அவர் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா அது கடைசி வரைக்கும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும்.
அதனால அவர் சொன்ன மாதிரி நாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரி. நான் வந்தது தப்பில்ல என்று அவள் மனதை அவளை தேற்றிக் கொண்டிருந்த சமயம், என்ன மலர் இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க என்று அவள் தோளில் கைகளை வைத்தாள் கமலா. தூக்கி வாரி போட்டு திரும்பிய மலர் ஆச்சரியமும் பயமும் ஒன்று சேர, ஆன்ட்டி வாங்க ஆன்ட்டி, நீங்க எப்ப வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே. ஆமா நீங்க எங்க இங்க என்றாள் தடுமாற்றத்துடன். ஏய் மலர் செல்லம், நானும் அங்கிளும் இங்க எங்க பொண்ணு வீட்டுக்கு வந்தோம்டா. இங்க தானே என் பொண்ணு வீடு. நாங்க வந்து ஒரு வாரம் ஆகுது. நானே அம்மா வந்து பாக்கணும்னு இருந்தேன். ஆமா நீ எங்க இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிற? ஆமா ஆபீஸ் போகலையா? பெட்டிலாம் இருக்கு, எங்கேயாவது ஊருக்கு போறியா? மலருக்கு என்ன சொல்வதென்று ஒன்றும் புரியாமல் விழித்தாள். ஆமா ஆண்டி, என் கூட வேலை பாக்குற கீதாக்கு ஞாயிற்றுக்கிழமை திருத்தணியில கல்யாணம். நாங்க எல்லாரும் போறோம். அதுதான் எல்லாரையும் இங்க வர சொல்லியிருக்காங்க. இங்க இருந்து தனியா வேன் வச்சுட்டு போறோம். அதுதான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓ அப்படியா, சரி, இங்கதான் என் பொண்ணு வீடு. வாயேன், உன் ஃப்ரெண்ட்ஸ் வர வரைக்கும் அங்க வெயிட் பண்ணுவோம். அவங்க வந்தா போன் போட மாட்டாங்களா என்ன? இல்ல ஆண்டி, அவங்க வந்துடுவாங்க, நீங்க கிளம்புங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன் என்றாள் பரபரப்பாக. என்னம்மா இத்தனை நாள் கழிச்சு பாக்குறோம், உன்னை இப்படி விட்டுட்டு போக மனசு இல்ல. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரட்டும், நான் வேணா அது வரைக்கும் இருக்கிறேன். வீட்டுக்கு போய் என்ன பண்றது? என் பொண்ணு என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன்றா. பசங்க வர்ற வரைக்கும் போர் அடிக்கும் என்று அவள் அருகில் அமர்ந்தாள். என்ன இது, இவங்க இப்படி பண்றாங்களே, கடவுளே. ஆகாஷ் வேற இப்ப வந்துடுவாரு. நான் அவர் கூட போறத பார்த்தா அப்புறம் அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க. இவங்களை என்ன சொல்லி அனுப்புறது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, ஆமா மலர், இப்ப நீ எங்க ஒர்க் பண்ற? உனக்கு கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைச்சிருச்சுல்ல? நல்ல வேலை, கை நிறைய சம்பளம்னு அம்மா சொல்லுவாங்க. இப்ப எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க அங்க இருந்த வரைக்கும் எனக்கு நல்லா இருந்தது. அம்மா நல்லா பேசுவாங்க. உனக்கு வேலை கிடைச்சு நீங்க வந்ததும் எனக்கு அவ்வளவா யாரும் செட் ஆகல. ஆமா வீட்டுல உனக்கு வரன் ஏதாவது பாக்குறாங்களா என்றாள் கமலா. ஆன்ட்டி அது வந்து என்று மலர் தயங்கி கொண்டிருக்கும் போது, இரு இரு மலர், இதோ வந்துடுறேன் இரு என்று எழுந்து சற்று முன்னால் நின்று ரோட்டை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ஆன்ட்டி, என்ன அப்படி அங்க பாக்குறீங்க என்று அவள் பார்த்த திசையை ஆவலாக பார்த்த மலர் கண்கள் விரிந்தது. கோவில் எதிர்ப்புறம் ரோட்டில் ஒரு இளைஞனும் ஒரு இருபத்தி நாலு அல்லது இருபத்தைந்து வயதுடைய ஒரு இளம் பெண்ணும் நின்று கொண்டு காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தனர். அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவள் அந்த இளைஞனின் கைகளை பற்றினாள். ஆனால் அந்த மனிதன் அவளின் கைகளை தள்ளிவிட்டு கொண்டிருந்தான். சற்று தூரத்தில் வண்டியில் அவன் வயதுடைய ஒரு இளைஞன் ஒரு பேக்குடன் வண்டியில் அமர்ந்து கொண்டு இவர்களை பார்த்து கொண்டிருந்தான்.
அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கிறது யாரு? நம்ம ஆகாஷ் மாதிரி இருக்கே என்று சற்று முன்னால் சென்று பார்த்தாள். அவள் கண்கள் மேலும் விரிந்தது. நெஞ்சம் திக் திக் என்று அடித்துக் கொண்டது. ஆமா, அவர் ஆகாஷ் தான். ஏன் அந்த பொண்ணுகிட்ட அப்படி சண்டை போடுற மாதிரி பேசுறாரு? அந்த பொண்ணு எதுக்கு இப்படி ரோடுன்னு கூட பார்க்காம அழறா? அவள் மனது குழம்ப ஆரம்பித்தது. ஏய் மலர், அத பாத்தியா? ஒரு பொண்ணும் பையனும் நடு ரோட்ல நின்னு சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அழறா, அவ யாரு தெரியுமா என்றாள் கமலா. யாரு ஆண்டி என்று அவளை டக்கென திரும்பி பார்த்தாள் மலர். நீங்க சேலத்துல இருந்து போனதும் அந்த வீட்டுக்கு இவங்க குடி வந்தாங்க. அவளும் அவங்க அம்மா அப்பாக்கு ஒரே பொண்ணுதான். டிகிரி படிச்சிருக்கா, நல்ல பொண்ணு. வீட்டை விட்டு அவ்வளவா எங்கேயும் போக மாட்டா. வாரம் ஒரு நாள் கோவிலுக்கு போவா, அவ்வளவுதான். அந்த வாரம் கோயிலுக்கு போனவ திரும்பி வரவே இல்ல. அப்புறம் என்னாச்சு? அவங்க அம்மா அப்பா தேடாத இடம் இல்ல. கடைசியில வீட்டுல அவ துணிங்களுக்கு நடுவுல ஒரு லெட்டர் கிடைச்சது. அத பார்த்துட்டு ரெண்டு பேரும் உறைஞ்சு உக்காந்துட்டாங்க. அப்படியா? அதுல என்ன எழுதிருந்தது? ரொம்ப நாளா யாரோ ஒரு பையனை கோவில்ல பார்த்து பழக்கம் ஏற்பட்டதாவும், அவன் ஏதோ கம்பெனில வேலை பாக்குறதாவும், இப்ப அவனை சென்னைக்கு மாத்தினதால அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது, அதனால நாங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு போறோம், என்ன தேடாதீங்கன்னு எழுதி வச்சுட்டு அவளுக்காக வாங்கின நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டா. அப்புறம் அவ வரவே இல்லையா? இல்ல, இதோ இப்பதான் நான் பாக்குறேன் என்று அவள் ரோட்டை பார்த்தாள். அதற்குள் அந்த பெண் அழுது கொண்டே ரோட்டை கிராஸ் செய்து கோவிலுக்குள் வருவதை பார்த்து ஓடினாள் கமலா. பின்னால் மலரும் செல்ல கமலாவை பார்த்த அந்த பெண் அதிர்ந்து நின்றாள். ஆன்ட்டி என்று அவளை கட்டி கொண்டாள். அவள் நிலைமையை பார்த்த மலருக்கு அவள் மீது பரிதாபம் ஏற்பட்டாலும், ஆமா இந்த பொண்ணு எதுக்கு ஆகாஷ் கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசிட்டு அழுதுட்டு வரா என்று குழம்பிக் கொண்டிருந்தாள். அம்மாடி வாசுகி, என்னடி இது? எங்கடி போன? உன்னை காணாம உங்க அம்மா அப்பா தவிச்சிட்டாங்கடி, பாவம் அவங்க என்று கமலா பேசுவதற்குள், ஆன்ட்டி நான் தப்பு பண்ணிட்டேன் ஆன்ட்டி, நான் தப்பு பண்ணிட்டேன். ஒருத்தனை நம்பி என்ன கண்ணை போல வளர்த்த எங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்தேன். ஆனா அவன் என்னை இப்படி நடு ரோட்ல கலங்க விட்டுட்டான் என்று மீண்டும் கதறினாள். ஏய் வாசுகி, இங்க பாரு, அழாத அழாதம்மா. மத்தவங்களை அழ வைக்கிறவங்க தானே ஒரு நாளைக்கு அழுவாங்க, கவலைப்படாத, வா. ஆமா நீ எங்க இருக்க? என்ன ஆச்சு? அந்த பையன் யாரு? எதுக்கு அவன் கிட்ட அப்படி ஆவேசமா பேசிட்டு இருந்த என்று அவளை கேட்டதும் வாசுகி சொன்ன பதிலை கேட்டு மலரின் தலை கிர்ரென சுற்றியது. அவள் அங்கிருந்த சுவரை பிடித்து கொண்டு மேலும் அவள் கூறியதை கேட்டுக் கொண்டிருந்தாள். ஆன்ட்டி, என்னை ஏமாத்தன ஆளு அவன்தான். நான் வெள்ளிக்கிழமை ஆனா கோவிலுக்கு போவேன், அது உங்களுக்கு தெரியும் இல்ல? ஆமா.
அப்ப கரெக்டா நான் போற சமயம் அவனும் வருவான். முதல்ல சாதாரணமா தான் பேச ஆரம்பிச்சான். போக போக பாசமா பேச ஆரம்பிச்சான். அப்புறம் அவன் இல்லாம என்னால இருக்க முடியாதுன்ற அளவுக்கு என்னை ஆக்கிட்டான். அப்புறம் ஒரு நாள் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னான். நானும் சரி எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவன் உங்க அம்மா அப்பா ஒரு வேளை என்னை வேண்டான்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன்? உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது, நான் ஏதாவது பண்ணிக்குவேன். அதுவும் இல்லாம என்னை அடுத்த வாரம் சென்னைக்கு மாத்திட்டாங்க, நாங்க போனோம், அதனால நீயும் என் கூட வந்துடு, நாம அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம், நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொன்னான். நானும் சரி இப்போதைக்கு நாம போய் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமா அப்பா அம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா அவங்க மன்னிச்சு ஏத்துக்குவாங்கன்னு வந்துட்டேன். இங்க வந்து ரெண்டு மாசம் வரைக்கும் நல்லாதான் பாத்துக்கிட்டான். அப்புறம் சரியா வீட்டுக்கு வரதில்ல, வாடகையும் கட்டுறதில்ல. எனக்கு ரெண்டு வாட்டி குழந்தை நின்னு ரெண்டு வாட்டியும் அபார்ஷன் பண்ணிக்க சொல்லி அடிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் சுத்தமா வீட்டுக்கே வரதில்ல, எதுவும் வாங்கி போடுறதும் இல்ல. என்னால பட்னி கிடக்க முடியல. ஹவுஸ் ஓனரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம்தான் நான் பக்கத்துல ஒரு கம்பெனில வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். இப்ப நானே என் செலவுக்குள்ள பாத்துக்கிறேன். இவன் அப்பப்ப வந்துட்டு என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுறான். இவன் ஆபீஸ் எங்க இருக்கு, இவன் என்ன பண்றான்னு கேட்டா அடி உததான். ஒரு மாசமா சுத்தமா வீட்டு பக்கமே வர்றதில்ல. எனக்கு தனியா இருக்க பயமா இருக்கு. அப்பா அம்மா கிட்ட போலன்னாலும் முடியல. இவனும் என்ன பாக்குறது இல்ல. என்னை இப்படி நடு தெருவுல தவிக்க விட்ட இவனை சும்மா விடக்கூடாதுன்னு தான் இவன் ஃப்ரெண்டு இங்க யாரோ இருக்கிறதாவும் அவருக்கு இவ வேலை பாக்குற இடம் தெரியும்னு சொன்னாங்க. அவரை பார்க்க தான் நான் வந்தேன். அப்பதான் இவன் என் கண்ணுல மாட்டினான். அதுதான் அவனை நிறுத்தி சண்டை போட்டுட்டு இருந்தேன். இப்ப என்ன சொல்றான் என்றாள் கமலா அதிர்ச்சியாக. அவங்க ஆபீஸ்ல ஏதோ ட்ரைனிங்காக வேலூர் அனுப்பிட்டாங்களாம். அத சொன்னா நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லலையாம். பழைய போன் தொலைஞ்சிடுச்சான், அதனால அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டானா. புது போன் நம்பர் மாத்திட்டு எனக்கு சொல்லலான்னு இருந்தானா. அவன் பொய் சொல்றான்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல. என் நகை பணம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டான். அதெல்லாம் இருந்தா கூட நான் அம்மா கிட்ட போயிடுவேன். இப்ப என்னால அங்கேயும் போக முடியாம இங்க இவன் கூடவும் வாழாம நான் நடு தெருவுல நிக்கிறேன். எனக்காக உதவி செய்ய கூட யாரும் இல்ல என்று கதறினாள். ஏன் இல்ல, நான் இருக்கேன். அவன் வேலை பாக்குற இடம் எனக்கு தெரியும், நீ என் கூட வா என்றாள் மலர். அவளை அதிர்ச்சியாக பார்த்தனர் இருவரும். என்ன சொல்ற மலர், அவன உனக்கு தெரியுமா என்றாள் கமலா. ஆமா தெரியும் என்று அங்கு எதிர்முனையில் நின்று கொண்டு சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு போனில் தன்னை அழைத்து கொண்டிருக்கும் ஆகாஷை பார்த்தாள் மலர்.
ஆமா ஆண்டி, அவர் என் கூட வேலை பாக்குறவர் தான், எனக்கு தெரியும். இதோ பாருங்க வாசுகி, என் பேரு மலர். நான் இங்கதான் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றேன். அங்கதான் இந்த ஆகாஷம் வந்து ஆறு மாசம் முன்ன சேர்ந்தாரு. அவர் ஒன்னும் இங்க மாத்தலாகிலாம் வரல, இப்பதான் புதுசா சேர்ந்தாரு. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் ஒர்க் பண்றாரு. கவலைப்படாதீங்க, நான் எங்க மேனேஜர் கிட்ட சொல்லி உங்களுக்கு நியாயம் கிடைக்க செய்யறேன் என்றாள் தீர்க்கமாக. பாத்தியா, உனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கான். அதனாலதான் இப்படி இவளை நான் இங்க பாக்கணும், அதே சமயம் நீயும் வரணும் அவனும் இங்க வரணும்னு அந்த அம்மா எழுதியிருக்கா. சரி அழாத, நீ இவ கூட போ, நான் நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன் என்றாள் கமலா. ஆன்ட்டி, ஊர்ல அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? நான் அவங்கள போய் பார்க்கணும். நீ போனாலும் அவங்கள பார்க்க முடியாதுடிமா என்றாள் வேதனையாக. என்ன ஆன்ட்டி சொல்றீங்க? நீ போன அவமானத்துல அவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த விஷயத்தை உன்கிட்ட தெரியப்படுத்தலன்னா கூட நீ எங்க இருக்கன்னே தெரியல. மலரின் நினைவில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் அவள் எழுதி வைத்த லெட்டர் நினைவுக்கு வந்தது. இதற்குள் வாசுகி கதறியதை பார்த்து பதறினாள். அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க என்ன மன்னிக்க மாட்டீங்க. என்னை எப்படிலாம் பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. நான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். நான் இனிமேலும் உயிரோடு இருக்க தகுதி இல்ல, நான் போறேன் என்று ஓடினாள் வாசுகி. அவளை தடுத்த கமலாவும் மலரும், வாசுகி நீங்க இனிமேதான் இருக்கணும். உங்களை ஏமாத்தி அப்படி நடு ரோட்ல நிறுத்தின அவனை சும்மா விடக்கூடாது. நான் உங்களை பாத்துக்கிறேன், நீங்க வாங்க என்று சமாதானப்படுத்தினாள் மலர். ஆமா வாசுகி, நீ ரொம்ப குழப்பத்துல இருக்கிற. பேசாம நீ மலர் கூட போ, நாளைக்கு வந்து நான் உன்னை பாக்குறேன், அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் கமலா. ஆட்டோவை வரவழைத்த மலர் தன்னோடு வாசுகியை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். ஆட்டோ ஆகாஷ் நின்று கொண்டிருந்த இடத்தை தாண்டி சென்றது. அவன் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த மலர் தன் போனை பார்த்தாள். பதினேழு மிஸ்டு கால்கள். போன் சைலண்டில் போடப்பட்டிருந்தது. வாசலில் ஆட்டோ வந்து நிற்பதை பார்த்த தினகரனும் பரிமளமும் பரபரப்பாக எழுந்து வந்தனர். அவர்களிடம் வாசுகியை ஒப்படைத்துவிட்டு பரபரப்பாக உள்ளே சென்ற மலர் டிரெஸ்ஸிங் டேபிளிடம் ஓடினாள். அந்த லெட்டரை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். நல்ல வேளை அம்மா பார்க்கல என்று அதை கிழித்தெறிந்தாள். அதனுடன் ஆகாஷின் நினைவுகளையும் தூக்கி எறிந்தாள். பின்னர் அமைதியாக வெளியே வந்து வாசுகியை பற்றி தனது பெற்றோர்களிடம் கூறினாள் மலர். வாசுகியை பரிதாபமாக பார்த்த தினகரன், அம்மாடி கவலைப்படாத, நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். உனக்கு அநீதி பண்ண அவனை நம்ம சும்மா விடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்காரு, அவரை வச்சு என்ன பண்ணணுமோ அதை யோசிக்கலாமா. நீ நிம்மதியா இரு, வேலைக்கு போ, நல்ல தைரியமா இரு. தோ இவ உன் தங்க போல, அவ கூட சந்தோஷமா இரு. அப்புறம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய நாங்க அமைச்சு தர்றோம் என்றார் ஆதரவாக. அவர்களை கையெடுத்து வணங்கினாள் வாசுகி. வாசுகியின் இடத்தில் தன்னை நினைத்து கொண்ட மலருக்கு மெய் சிலிர்த்தது.
தன்னை பெருமையாக பார்த்து கொண்டிருந்த தனது பெற்றோர்களை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள் மலர். அவள் பார்வையில் இன்னொரு வித்தியாசம் தெரிந்தது. இதுவரை மூடியிருந்த அவள் கண்கள் இன்றுதான் திறந்ததாக அவள் உணர்ந்தாள். இத்துடன் கண்கள் திறந்தது கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.